Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட் ஆரம்பிக்கும் போதே அந்த காவேரி மேலே பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த பசுபதியோட கார் இடிக்கிற மாதிரி வருது. Vijay வந்து கரெக்டாக காப்பாற்றிடுறாரு. உடனே பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படின்னா, நீ கேட்ட சாக்லேட் ஃப்ளேவர் உள்ள இல்லை, உனக்கு வேறு என்ன ஃப்ளேவர் வேணும்னு கேட்கறதுக்காக வந்தேன், அப்போ தான் இந்த மாதிரி நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ காவேரியை சமாதானப்படுத்துறாரு. ரொம்ப நேரம் பேசுகிறாரு. அங்கே இருக்கவங்களாம் பேசினதுக்கப்புறம் இப்போ Vijay வந்து ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி காருக்குள்ளார வந்து பசுபதி இருந்ததை நான் பார்த்தேன், இன்னும் அவன் அடங்கலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறியோட தான் பேசுகிறாரு. அடுத்து வீட்டில் உட்காந்து குமரன் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கங்கா பார்த்தோம்னா அப்படியே கண்ணீரும் கம்பளையுமா தான் இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த முறுக்கு அதெல்லாம் மாதிரிலாம் எடுத்து கொடுக்க சொல்கிறாங்க. இப்போ வேணாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து Vijay kaveri உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துல குமரனும் உட்காந்துருக்காரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா கங்காவும் வராங்க. அப்படியே பேச்சு வாக்கில் பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ காவேரியோட அம்மா சாரதா பாட்டி எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க. இப்போ எல்லாரும் வந்ததுக்கப்புறம் தான் குமரன் பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி பணம் வேணும், இந்த மாதிரி சம்பாதிக்கணும், இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்தாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமும் பேசிட்டு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வெளிநாட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற விஷயத்த அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. மலேசியாவுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது சொன்னதுமே வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப நேரம் பேசி ஒரு மாதிரி எமோஷனல் ஆக்கி ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா சமாதானம் ஆக்கிடுறாரு. வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா குமரன் வந்து Vijay நிவின்கிட்டையும் பேசுகிறாரு. அவங்கள்ட்ட பேசும்போதும் பார்த்தோம்னா எல்லாரும் இவங்க மாறி மாறி ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பேசுகிறாங்க. எல்லாத்தையும் பேசி எமோஷனலாகவே ஒரு மாதிரி சமாதானம் ஆக்கி கடைசியில் வந்து பர்மிஷன் வாங்கி இந்த மாதிரி நான் வெளிநாட்டுக்கு கிளம்புறேன், வரத்துக்கு ஒரு 2-3 மாதம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கிளம்புறாரு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா நம்ம டைரக்டர் பிரவீன் சார் வந்து எவ்வளோ ஸ்மார்ட்டு, எவ்வளோ பெரிய அறிவாளி அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. வேற ஒரு புது கேரக்டரை உள்ளே போட்டு இந்த கதையில் வந்து வேறு ஏதாவது கொட்டகா மொட்டகான்னு மாற்ற வேணாம் அப்படின்னு இந்த கேரக்டர் பிக் பாஸுக்கு போகணும். அந்த பிக் பாஸுக்கு போகிற அந்த கேப்பு அதை எவ்வளோ நாள் போயிட்டு வராரோ அது அடுத்த பிரச்சனை. அந்த போயிட்டு வர கேப்பு வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னாக்கா அதை வந்து ஒரு கதையாக வந்து கிரியேட் பண்ணி அதை அப்படியே நமக்கு வந்து மெசேஜ் அப்படியே வந்து லைட்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு ட்ரிப் ஏற்பாடு பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா எனக்கு அப்பையிலேருந்து ஒரே யோசனை தான், யார் இந்த புது கேரக்டர் போடுவாங்க, இந்த மாதிரி ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பு எத்தனை பேர் நடிக்கிறாங்க, இருந்தாலும் குமரனோட கேரக்டரை வேறு யாரை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறாங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி நிறைய யோசனையோடு இருந்தேன். இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா வெளிநாடு கிளம்புற மாதிரி கதையை முடிச்சிருக்காங்க. ஆனால் இது இப்படி நடக்குமா இல்லை வேறு ஏதாவது கதை நடக்குமா அப்படிங்கிறது ஒன்றும் புரியல. திடீர்னு பார்த்தா நீங்களாம் போகக்கூடாது அப்படி இப்படிங்கிற மாதிரி கூட கதையை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிக்கும் போது பார்த்தா குமரன் எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு வெளிநாடு கிளம்புறாரு. அதனால் கதை இதோட இப்படி முடிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா Vijay சரியான கோவத்தில் இருக்கிறாரு. பார்க்கலாம் அடுத்த கதையை எப்படி வச்சு மூவ் பண்ணி என்ன ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அடுத்தடுத்த கதையை பார்த்து அதான் அடுத்து வர ப்ரொமோ வச்சு தான் நம்ம வந்து கெஸ் பண்ணி அடுத்த சம்மந்தமாக பேச முடியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணுறாரு நம்ம டேரக்டர் அப்படின்னு. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா கதையும் ரொம்ப சுவாரஸ்யமாக இனிமேல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அடுத்து காவேரியோட வளைகாப்பு அப்படி இப்படின்னு நிறைய விஷயம் இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றி உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.